ே உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம் நீங்கள் காட்டிய பாதையிலே போராட்ட பாதையிலே நாங்களும் வருகிறோம் வெள்ளட்டோம் வெள்ளட்டோம் நில அளவை களப்பணியாளர்களே கால வரையற்ற வேலை நிறுத்தம் வெல்லட்டோம் திரைக்கட்டும்

ஒரு முறை தரம் இறக்கப்பட்ட குருவட்டாளர் பதவியினை மீது தரம் உயர்த்தி வாங்கிடுக தமிழக அரசு தமிழக அரசே நிரப்பிடுகிறேன் நிரப்பிடுக நிற அத்து கூடி முறையிலே பணி நியமனம் செய்வதை ரத்து செய் ரத்து செய் தமிழக அரசே தமிழக அரசே வெளியிடுக டிஎன்பிசி தேர்வில் தேர்ச்சி பெற்ற தகுதியான நீராடவர் பட்டியலை வெளியிடுக வெளியிடுக உடனடியாக வெளியிடுக நிறுத்த நிறுத்திடுக முறையிலே உரிமம் பெற்ற நிலாளவர் பணி நியமனத்தை நிறுத்திருக்க கைவிடுக கைவிடுக ஆதார ஒப்பந்த முறையில் உள உதவியார் நியமனத்தை கைவிடுக கைவிடுக தமிழக அரசு தமிழக அரசு கலைந்திருக கலந்துக நில அளவை துறையிலே ஊதிய முரண்பாடுகளை அழைத்து பேசை மாநிலங்களோடு அழைத்து பேசை அழைத்து பேச மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும் கோரிக்கை வெந்திட கைகள் போராடும் போராடும் எங்கள் முன்னே ஆணவங்கள் தூள் தூள் அதிகாரங்கள் தூள் தோல் ஒன்று விடுவோம் ஒன்று விடுவோம் வெற்றிமுறை வெற்றி வெற்றி வெட்டி வெட்டி கோரிக்கைகளை முன்னிறுத்தி முதல் கட்டமாக மூன்று மூன்று கட்டங்களாக கட்ட எங்களுடைய கோரிக்கைகளை கொண்டு போய் தமிழ்நாடு நிலை ஒன்றிப்பின் சார்பாக இயக்குநர் இடத்தில் கொடுத்துள்ளோம் ஆனால் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற இந்த அரசு தாமதித்ததால் மூன்று கட்ட போராட்டங்களில் மூன்றாவது கட்ட போராட்டமாக இன்று நாங்கள் தொடர் கா வேலைநிறுத்த போராட்டத்தை இந்த அரசினால் நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம் இன்று பதினெட்டாம் தேதி முதல் எங்களுடைய காத்திருப்பு போ வேலைநிறுத்த போராட்டம் தொடங்கியது இன்று நான்காவது நான்கால நான்காவது நாளாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு முழுமைக்கும் இன்று காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது எங்களுடைய கோரிக்கைகள் வந்து களப்பணியாளர்கள் வந்து பணிச்சுமையை குறைத்திருக்கணும் தாய் பணியிடங்களை முழுமையாக நெருப்பிட வேண்டும் தரமிறக்கப்பட்ட குருவட்டாளவர்கள் எழுபத்தி ரெண்டு பேர் பணியிடங்களில் இருநூறு மட்டுமே திரும்ப தரமுயர்த்தி தரப்பட்டுள்ளது ஐநூற்றி இரண்டு குருவட்டாளவர் பணியிடங்கள் வந்து தரம் தரப்படவில்லை இதனால் வந்து அடுத்த பதவியிற்கு செல்ல முடியாமல் நிலாளவர்கள் உள்ளார்கள் லைசன்ஸ் சர்வே முறையை முழுமையாக கைவிட வேண்டும் பொருளாதார முறையிலே அலுவலகத்தில் புல உதவியாளர்கள் முறையினை கைவிட வேண்டும் கைவிட்டு நிரந்தர காலமுறை பதிவாளர்களாக தேர்வு செய்யப்பட வேண்டும் படித்த இளைஞர்களுக்கு இந்த அரசு டிஎன்பிசி தேர்வின் மூலமாக தாலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் இணையவழி உட்டுவி ப வந்து இரண்டு மேலூலாகவும் ஆன்லைனிலும் நாங்கள் செய்து கொண்டு அதிகப்படியான பனிச்சுமை எங்களுக்கு இருக்கிறது இந்த அரசுக்கு நாங்கள் இந்த நான்கு ஆண்டுகளில் நான்கரை ஆண்டுகளில் இருபது லட்சம் இலவச பட்டாக்களை நிலவளவித்துறையின் மூலமாக எங்களுடைய சர்வேர்கள் அளந்து பட்டாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது மற்றும் இணையவழி பட்டா ஒரு மாதத்திற்கு ஒன்றரை லட்சம் முற்பிரிவு பட்டாம்புகள் செய்து கொண்டிருக்கிறோம் மேலும் ரயில்வே நிலடுப்பு பணிகள் மற்றும் சிப்கோ பணிகள் பணிகள் இதுபோல் நீர்நிலை ஆக்கிரமிப்பு பணிகள் இந்த மாதிரியான அதிகப்படியான பணிகள் இருந்தும் எங்களுக்கு புதியதாக பணிகள் வந்து பணியிடங்கள் ஒதுக்கப்படவில்லை கடைசியாக வந்து ஐம்பத்தி ஐந்து குருவட்டங்கள் ஒதுக்கப்பட்டன அந்த குருவட்டங்களில் வருவாய் ஆய்வாளர் தேர்வு செய்யப்பட்டார்கள் பணியிடம் ஒதுக்கப்பட்டுள்ளது ஆனால் குருவட்டங்களில் பணிபுரியக்கூடிய குருவட்டாளவர்கள் ஒரு பணியிடம் கூட அதில் புதிதாக ஏற்படுத்தப்படவில்லை அதுபோக மாவட்டம் தமிழ்நாடு நில அளவை ஒன்றிப்பு காளிராஜ்